காரணமாக அமைந்தது. அடுத்தது அரசியல் பிளவுகள். நிறைய அரசியல் பிளவுகள் இந்த காலப்பிரிவில். நாங்கள் மூன்றை மட்டும் இங்கே சொல்கின்றோம். ஏற்கனவே நாங்கள் சொன்னது போன்று அப்பாசியாக்கள் அவருடைய இறுதி கால பிரிவுகளில் அவர்களுடைய அவர்களுக்கு கீழ் இருந்த அந்த முழு இஸ்லாமிய சாம்ராஜ்யமும் சின்ன சின்ன சிற்றரசுகளாக பதினான்கு சிற்றரசுகளாக உடைந்து போனது. அந்த சிற்றரசுகளுக்குள்ளாலும் சின்ன சின்ன பிரிவுகள் இந்த காலப்பிரிவுகளை உருவாகி, உதாரணமாக செல்ஜூக்கிய அரசு ஏற்கனவே நாங்கள் சொன்னது போன்று முதலாம் சிலுவை போர் போரின் போது சிலுவை வீரர்களோடு கிறிஸ்தவர்களோடு மோதிய உடனேயே, அதாவது மலிக் ஷா என்ற மன்னரின் பின்னர் ஐந்து துண்டுகளாக பிரிந்தார்கள். ஐந்து பிரிவுகளாக அவர்கள் பிரிந்தார்கள். பிரிந்து ஒருவருக்கொருவர் மோதிக்கொண்டார்கள். இரண்டாவது ஷாம் என்று நாங்கள் இன்று சொல்ல அன்று சொன்ன, அதாவது இப்போது இருக்கிற பலஸ்தீன், சிரியா, ஜோர்டான், லெபனான் இந்த நாலு நாடுகளை மடக்கிய பகுதியை அன்று நாங்கள் ஷாம் என்று சொல்வோம். அந்த ஷாம் என்பது சின்ன சின்ன துண்டுகளாக பிரிந்தது. அந்த கால பிரிவில் அதற்கு அத்தாபக்கியாத் என்று சொல்வார். சின்ன சின்ன பகுதிகளாக பிரிந்தன. ஒரு சின்ன நகரம் ஒரு நாடாக இருக்கும், ஒரு ஆட்சியாளரின் கீழ் ஒரு நாடாக இருக்கும். அந்த அளவு தூரம் சின்ன சின்ன துண்டுகளாக அவர்கள் பிரிந்தார். அந்த ஒவ்வொரு சின்ன துண்டுக்கும் அத்தாபக்கியாத் என்று அவர்கள் பெயர் சொன்னார். மூன்றாவது ஃபாத்திமீகளின் செல்வாக்கு. ஃபாத்திமீகள் இந்த காலப்பிரிவில் எகிப்திலும் மொரோக்கோ போன்ற பகுதிகளிலும் ஆட்சி செலுத்துபவர்களாக இருந்தார். ஃபாத்திமீகள் ஒரு ஒரு வித்தியாசமான சிந்தனை கொண்டவர்கள், ஷியா சிந்தனை போக்கை கொண்டவர்கள். எனவே அவர்கள் அஹ்லு சுன்னாக்களை இல்லாதொழித்து ஷியா அரசை சாம்ராஜ்யம் ஒன்றை உருவாக்க வேண்டும் என்ற கனவில் இருப்பவர்கள். இது ஃபாத்திமியுடைய கனவு மட்டுமல்ல, இது ஆரம்பத்திலிருந்து தொடர்ந்து வருகின்ற கனவு. சில வேளைகளில் இன்றும் கூட அந்த கனவு இருக்கிறதுவோ என்று நாங்கள் சந்தேகப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. அந்த வகையில் தான் ஃபாத்திமிகள் அஹ்லு சுன்னாக்களோடு போராடுவதற்காக வேண்டி யாரோடும் ஒன்றிணைவதற்கு தயாராக இருந்தார். அது கிறிஸ்தவர்களாக இருக்கட்டும், வேறு யாராக இருக்கட்டும், அவர்களோடு இணைவதற்கு மிகவுமே ஒத்துழைத்தார். ஃபாத்திமிகள் தான் இரண்டு மூன்று முறை சலாஹுத்தீன் அய்யூபியை கொலை செய்வதற்காக சதி செய்தவர்கள். அந்த ஒவ்வொரு முறையும் மிகவும் நுணுக்கமாக சலாஹுத்தீன் அய்யூபி காப்பாற்றப்பட்டிருக்காவிட்டால் சலாஹுத்தீன் அய்யூபி இந்த பைத்துல் முகத்தஸை மீட்டி இருக்க மாட்டார். அதற்கு முந்தையே கொலை செய்யப்பட்டிருப்பார். அவ்வாறு கொலை செய்வதற்கு ஃபாத்திமிகள் கொலை ஃபாத்திமிகள் தான் சலாஹுத்தீன் அய்யூபியை கூட கொலை செய்வதற்கு திட்டமிட்டவர்கள். எனவே இந்த அடிப்படையில் தான் ஃபாத்திமிகளுடைய செல்வாக்கு கூட கூட இஸ்லாம் உலகத்தில் இந்த கிறிஸ்தவ படையெடுப்பின் படையெடுப்பும் கூட வலுப்பெறும் என்ற நிலைமை அன்று காணப்பட்டது.
எனவே இந்த காலப்பிரிவில் இப்படியான எல்லா பலவீனங்களின் காரணமாகத்தான், நான் ஏற்கனவே சொன்ன இந்த எல்லா பலவீனங்களின் காரணமாகத்தான் ஏற்கனவே சொன்ன அந்த முதலாவது சிலுவை போர் மிகவும் வெற்றிகரமாக நடந்து முஸ்லிம்கள் நிறைய பகுதிகளை இழந்து லட்சக்கணக்கான மக்களை பலி கொடுக்கக்கூடிய சூழ்நிலையும் முஸ்லிம்களின் மிகவும் புனிதமான இடமாகிய பைத்துல் முகத்தஸை பலி கொடுக்கக்கூடிய சூழ்நிலையும் உருவாகும். இப்போது முதலாம் சிலுவை போர் நடந்து முடிந்து பைத்துல் முகத்தஸ் கிறிஸ்தவர்களின் கையில் போனதன் பின்னால் இஸ்லாம் உலகத்தில் ஒரு கடுமையான விழிப்புணர்ச்சி தோன்ற துவங்கியது. திருப்பி பைத்துல் முகத்தஸை மீட்க வேண்டும் என்றும் கிறிஸ்தவர்களின் ஆதிக்கத்தை ஒழிக்க வேண்டும் என்றும் ஒரு சிலராவது அப்போது சிந்திக்க துவங்கினார்கள். அந்த சிலரில் மிகவும் முக்கியமானவர்கள் தான் இமாம் கசாலி. இமாம் கசாலி ஏறத்தாழ இந்த காலப்பிரிவிலே வாழ்ந்தவர். இமாம் கசாலி இந்த முஸ்லிம் சமூகத்தை எப்படி சீர்திருத்த முடியும் என்று மிகவும் கடுமையாக சிந்தித்தார். அதற்கென்று தனியான பாடசாலைகளையும் யூனிவர்சிட்டிகளையும் உருவாக்குவதற்கும் அந்த யூனிவர்சிட்டிக்கென்று தனியான பாடத்திட்டங்களை உருவாக்குவதற்கும் இமாம் கசாலி முயன்றார். அதாவது இமாம் கசாலியுடைய கருத்து என்னவென்றால், திடீரென்று இந்த கிறிஸ்தவர்களோடு போராடுவது சாத்தியமானது அல்ல. முதலாவது முஸ்லிம்களுக்கு மத்தியில் இருக்கின்ற சிந்தனை பிளவுகளையும் குழப்ப நிலைகளையும் பாவ செயல்களையும் இல்லாத ஒழிக்க வேண்டும், அதன் பிறகுதான் போராடுவது சாத்தியம் என்று இமாம் கசாலி சிந்தித்தார். அந்த பின்னணியில் தான் இமாம் கசாலி பாடுபட்டார். இமாம் கசாலியின் நேரடி வாரிசாக வருபவர் இமாம் கசாலி மௌத்தாகி உடனேயே அந்த இடத்தை நிரப்ப நிரப்ப வந்தவர் தான் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி. முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி அவர்கள் இமாம் கசாலியின் அதே சிந்தனை போக்கை பின்பற்றி பக்தாதில் ஆரம்பித்த ஒரு பல்கலைக்கழகம், அதனை சுற்றி இன்னும் இஸ்லாம் உலகம் முழுக்க பல பல்கலைக்கழகங்களை உருவாக்கி நிறைய பேரை உருவாக்கி விட்டார். அப்படி உருவாக்கிவிட்ட பலர் சலாஹுத்தீன் அய்யூபியின் படையில் அல்லது கிறிஸ்தவர்களுக்கு எதிராக போராடிய படையில் வீரர்களாகவும் முக்கியமான தளபதிகளாகவும் மன்னர்களின் ஆலோசகர்களாகவும் உட்கார்ந்தார். இதன் விளைவாகத்தான் இஸ்லாம் உலகிலே ஒரு பெரிய விழிப்புணர்ச்சி ஆரம்பிப்பதற்கு காரணமாக இருந்தது. இமாம் கசாலியும் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி அவர்களும் ஏற்படுத்திய சிந்தனை விழிப்புணர்ச்சி இன் விளைவாகவும் அந்த காலப்பிரிவில் காணப்பட்ட சில குறிப்பிட்ட ஆட்சியாளர்களுடைய சிந்தனையின் விளைவாகவும் இஸ்லாம் உலகத்தில் இரண்டு முக்கியமான ஆட்சியாளர்கள் அல்லது ஆட்சி குடும்பங்கள் சிலுவை போர் வீரர்களை வரலாற்றிலே சந்தித்தார்கள். ஒன்று அல் அய்யூபியூன் என்று சொல்லக்கூடிய ஒரு பிரிவினர், ஒரு குடும்பத்தினர், ஒரு ஆட்சி குடும்பத்தினர். இவர்கள் அந்த கிறிஸ்தவ வீரர்களை சந்தித்தார்கள், சிலுவை போரை சந்தித்தார்கள். அவர்களுக்கு முன்னால் ஆலு ஜங்கி என்று சொல்லக்கூடிய ஜங்கி குடும்பத்தினர் சிலுவை வீரர்களோடு முதலாவதாக மோதினார்கள். அந்த ஜங்கி குடும்பத்தின் முதலாவது ஆட்சியாளர் தான் இமாதுத்தீன் என்பவர். இமாதுத்தீன் தான் முதலாவது இஸ்லாமிய வரலாற்றில் இந்த கிறிஸ்தவ போர் வீரர்களோடு அல்லது சிலுவை யுத்த வீரர்களோடு முதலாவது போரை துவக்கியவர். இஸ்லாம் உலகத்தின் பல்வேறு பகுதிகள் கிறிஸ்தவர்களுடைய கையின் போனதன் பிறகு திரும்பவும் அவற்றை மீ மீட்டுவதற்கு போராடிய முதலாவது மன்னராக அவர் இருந்தார். அவர் மௌசில் என்ற பகுதியின் மன்னராக இருந்தார். மௌசில் என்பது இப்போது ஈராக்கில் இருக்கின்ற ஒரு பகுதி. மௌசில் என்ற பகுதியின் மன்னராக அவர் இருந்தார். இவர் இரண்டு தீர்மானங்களை இஸ்லாம் உலகத்தின் அப்போது இருந்த நிலைகளை பார்த்து இரண்டு முக்கியமான தீர்மானங்களை முன்வைத்தார். முதலாவது தீர்மானம் முஸ்லிம் சமூகத்தின் ஒற்றுமை. அதாவது துண்டு துண்டாக உடைந்து சின்ன சின்ன ஆட்சியாளர்களாக மாறி போயிருப்பவர்கள் ஒரே ஆட்சியின் கீழ் அல்லது ஒற்றுமைப்பட்ட ஆட்சியாளர்களாக மாற வேண்டும், அப்போதுதான் இந்த கிறிஸ்தவர்களை எதிர்கொள்ள முடியும் என்று அவர் முதலாவதாக சொன்னார். இரண்டாவது, கிறிஸ்தவர்களுக்கு எதிராக முஸ்லிம் சமூகம் ஒரு ஜிஹாத் பிரகடனம் செய்ய வேண்டும் என்று அவர் முஸ்லிம் சமூகத்தை வலியுறுத்தினார். இதன் பின்னணியில் தான் நாலு வருட காலமாக கிறிஸ்தவ ஆட்சியின் கீழ் இருந்த ருஹா என்ற பகுதியை திருப்பியும் இமாதுத்தீன் கைப்பற்றக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டது. இப்படி இமாதுத்தீன் இஸ்லாம் உலகத்திலே போராட்டத்தை துவங்கி கிறிஸ்தவர்கள் ஏற்கனவே பிடித்திருந்த பகுதிகளோடு போராட துவங்கி அதில் ஒரு பகுதியை மீட்ட போது இதனை அவதானித்த ஐரோப்பியர்கள் இரண்டாவது சிலுவை போர் என்று சொல்லி இரண்டாவது முறையும் இஸ்லாம் உலகத்தை நோக்கி படையெடுத்தார்கள். இது ஆயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு நிகழ்ந்தது. முதலாவது சிலுவை போரில் வெற்றி கொண்ட அந்த ஐரோப்பியர்கள் திரும்பி இஸ்லாம் உலகத்தின் உள்ளே இப்படி ஒரு விழிப்புணர்ச்சி வருகிறது, அவர்கள் மீண்டும் தாங்கள் கைப்பற்றிய பகுதிகளை திருப்பி கைப்பற்றுகிறார்கள் என்று கண்டு இரண்டாவதாகவும் ஒரு படையினரை அனுப்பி வைத்தார்கள். இந்த சூழ்நிலையில் தான் இப்படி ஒரு படைப்பிரிவு வருகின்ற அதே சூழ்நிலையில் தான் இமாதுத்தீன் ஜங்கி பாத்தினிகளினாலேயே பாத்திமிகளினாலேயே கொலை செய்யப்பட்டார். பாத்திமி பிரிவினரினாலேயே அவர்கள் கொலை செய்யப்பட்டார்கள். பிறகு அவருக்கு பின்னால் நூருத்தீன் ஜங்கி என்பவர், அவருடைய மகன் நூருத்தீன் ஜங்கி என்பவர் ஆட்சிக்கு வந்தார். இஸ்லாமிய வரலாற்று ஆசிரியர்கள் இஸ்லாமிய வரலாற்றிலே தோன்றிய ஹலீஃபாக்களை போன்று நான்கு ஹலீஃபாக்களை போன்ற ஆட்சியாளர்கள் என்று சிலரை குறிப்பார்கள். அவர்கள் ஒருவராகத்தான் நூருத்தீன் ஜங்கியும் காணப்பட்டார் என்பது இஸ்லாமிய வரலாற்று ஆசிரியருடைய கருத்து. அதாவது உமர் இப்னு அப்துல் அசீஸை போன்றே நூருத்தீன் ஜங்கி அவர்களும் மிகவும் சிறந்த ஒரு ஆட்சியாளராக காணப்பட்டார் என்று இஸ்லாமிய வரலாற்று ஆசிரியர்கள் சொல்வார்கள். இவருடைய முக்கியமான விஷயங்கள் இரண்டா இரண்டாக அமைகின்றது. ஒன்று, கிறிஸ்தவர்களோடு அவர் செய்த ஹாரம் யுத்தம் என்று அழைக்கப்படும், வரலாற்றில் அழைக்கப்படுகின்ற ஹாரம் என்ற யுத்தம் ஆயிரத்தி நூத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு இந்த யுத்தம் நிகழ்ந்தது. பத்தாயிரம் கிறிஸ்தவ வீரர்கள் இதிலே கொலை செய்யப்பட்டார்கள். கிறிஸ்தவர்களுக்கு இடையே காணப்பட்ட, கிறிஸ்தவர்கள் கைப்பற்றிருந்த பல சிற்றரசுகள் இந்த யுத்தத்தின் காரணமாக ஆட்டம் காணக்கூடிய நிலைமை ஏற்பட்டது. இது அவர் சாதித்த ஒரு விஷயம். இரண்டாவது விஷயம், எகிப்து இதுவரையில் ஃபாத்திமிகளுடைய செல்வாக்கின் கீழ் இருந்தது. ஃபாத்திமிகளுடைய செல்வாக்கிலிருந்து மீட்டு அதனை அஹ்லு சுன்னாக்குடைய செல்வாக்கு கொண்டு வந்து, குறிப்பாக இந்த இந்த மன்னருடைய நூருதீனுடைய செல்வாக்கின் கீழ் கொண்டு வருவதிலே அவர் வெற்றி கண்டார். இவர் ஐநூத்தி அறுபத்தி ஒன்பதாவது ஆண்டு இந்த இரண்டு முக்கியமான பணிகளையும் செய்து, அதாவது கிறிஸ்தவ உலகத்தை ஆட்டம் காண வைத்து ஒரு சில கிறிஸ்தவருடைய சில சிற்றரசுகளை மட்டும் பிடித்து எகிப்தை தன்னுடைய ஆட்சியின் கீழ் கொண்டு வந்ததன் பிறகு மரணிக்கின்றார். இந்த நூருத்தீன் ஜங்கியுடைய படை தளபதிகள் மூன்று முக்கியமானவர்கள். அவர்கள் ஒருவர் நஜிமுத்தீன் அய்யூப். அவர்கள் ஒருவர் நஜிமுத்தீன் அய்யூப். இந்த நஜிமுத்தீன் அய்யூபியின் மகனாகத்தான் சலாஹுத்தீன் அய்யூபி அவர்கள் பிறந்தார். சலாஹுத்தீன் அய்யூபி அவர்களும் ஏற்கனவே நாங்கள் சொன்ன இமாம் கசாலி, முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி அவர்கள் தோற்றுவித்த அந்த சிந்தனை பின்னணியில் தோன்றி அவர்களிடத்திலே அவர்களுடைய மாணவர்களிடத்திலே படித்தவராகத்தான் சலாஹுத்தீன் அய்யூபியும் வரலாற்றிலே காணப்படுகின்றார். சலாஹுத்தீன் அய்யூபி இந்த நாங்கள் ஏற்கனவே சொன்ன நூருத்தீன் ஜங்கி மரணித்ததன் பிறகு ஆட்சிக்கு வந்தார். ஹிஜ்ரி ஐநூத்தி எண்பத்தி மூன்றாவது ஆண்டு அவருடைய ஆட்சியின் பிறகு இஸ்லாமிய வரலாற்றிலேயே மிகவும் பிரசித்தி பெற்ற ஹித்தீன் யுத்தம் நடந்தது. ஹித்தீன் என்று அழைக்கக்கூடிய யுத்தம் நடந்தது. இதில் பன்னிரண்டு ஆயிரம் முஸ்லிம் வீரர்கள் தான் கலந்து கொண்டார்கள். அறுபத்தி மூவாயிரம் கிறிஸ்தவ வீரர்கள் கலந்து கொண்டார்கள். ஆனாலும் இதிலே சலாஹுத்தீன் அய்யூபுடைய போராட்ட நுணுக்கத்தின் காரணமாக முஸ்லீம்கள் வெற்றி பெற்றார்கள். அந்த வெற்றி முழு கிறிஸ்தவ உலகத்தையே ஆட்டங்காண செய்தது. நீண்ட காலமாக பைத்துல் முகத்தஸின் எந்த பகுதியை பிடிக்க முடியாமல் இருந்த முஸ்லிம்கள் இரண்டே இரண்டு மாதங்களில் பலஸ்தீன் நகர்களை மீட்டெடுத்தார்கள். இங்கே குறிப்பிட்டிருப்பது அவ்வளவு பலஸ்தீன் நகரங்கள்: அக்கா, நாயிரா, ஹைஃபா, பைத்துலகம், ரம்லா, ஹலீல், அஸ்கலான் போன்ற இந்த அனைத்து நகர்களையும் சலாஹுத்தீன் அய்யூபி இரண்டு மாதங்களில் மட்டும் மீட்டெடுத்தார். பின்னர் ஹிஜ்ரி ஐநூத்தி எண்பத்தி மூன்று ரஜப் மாதம் நடுப்பகுதியில் பைத்துல் முகத்தஸை சலாஹுத்தீன் அய்யூபி முற்றுகையிட்டார். முற்றுகையிட்டு பைத்துல் முகத்தஸை வெற்றி கொள்வதற்கான கடும் போராட்டத்தில் ஈடுபட்டார். இறுதியாக பைத்துல் முகத்தஸை சலாஹுத்தீன் அய்யூபி வெற்றி கொண்டார்கள். வெற்றி கொண்டதன் பிறகு பைத்துல் முகத்தஸின் உள்ளே அல்லாஹ்வுடைய ஏற்பாடு ஹிஜ்ரி ஐநூத்தி எண்பத்தி மூன்று ரஜப் மாதம் இஸ்ரா மேராஜ் இரவே அவர்கள் பைத்துல் முகத்தஸின் உள்ளே நுழைந்தார்கள். எனவே இந்த வகையில் பைத்துல் முகத்தஸை சலாஹுத்தீன் அய்யூபி திரும்பவும் மீட்டெடுப்பதற்கு ஆங்கில கணக்குப்படி தொண்ணூத்தி ஒரு வருடங்கள் சென்றன. ஹிஜ்ரி கணக்குப்படி எண்பத்தி எட்டு ஆண்டுகள் சென்றன. அதாவது கிறிஸ்தவரிடத்திலே இருந்த பைத்துல் முகத்தஸ் தொண்ணூத்தி ஒரு ஆண்டுகள் கிறிஸ்தவரிடத்திலே இருந்தது. அதன் பிறகுதான் சலாஹுத்தீன் அய்யூபி தொண்ணூத்தி ஒரு வருடங்களின் பிறகு திருப்பி முஸ்லிம் சமூகத்துக்கு அதனை மீட்டு கொடுத்தார். அவ்வாறு மீட்டு கொடுத்து திரும்ப பைத்துல் முகத்தஸை கைப்பற்றி பைத்துல் முகத்தஸின் உள்ளே அந்த பள்ளியின் உள்ளே நுழைந்த போது நூருத்தீன் ஜங்கி, ஏற்கனவே நாங்கள் சொன்ன நூருத்தீன் ஜங்கி, பைத்துல் முகத்தஸை மீட்டால் இந்த குறிப்பிட்ட மிம்பரை வைத்துத்தான் நான் குத்துபா ஓதுவேன் என்று ஒரு மிம்பரை செய்து வைத்திருந்தார். அது இருபது ஆண்டுகளுக்கு முன்னால், இருபது நூற்றாண்டு அல்ல, இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் செய்திருந்த ஒரு மிம்பர். அந்த மிம்பரைத்தான் சலாஹுத்தீன் அய்யூபி திரும்பவும் கொண்டு வந்து வெற்றி கொண்டதன் பிறகு அந்த மிம்பரை கொண்டு வந்து வைத்துதான் குத்துபா ஓதினார்கள். அந்த மிம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது எட்டு இருபத்தி ஓராம் தேதி வரையில், அதாவது சென்ற நூற்றாண்டின் நடுப்பகுதி வரையில் பைத்துல் முகத்தஸில் அந்த மிம்பர் தான் இருந்தது. சலாஹுத்தீன் அய்யூபி கொண்டு வந்து வைத்து நூருத்தீன் ஜங்கினால் செய்யப்பட்ட அதே மிம்பர் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாவது ஆண்டு வரையில் இருந்தது. அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு உங்களுக்கு நினைவு இருக்குமா இருக்கும், பைத்துல் முகத்தஸுக்கு தீ வைத்தார். அந்த தீயின் போது பைத்துல் முகத்தஸின் கூரையும் சலாஹுத்தீன் அய்யூபி செய்த அல்லது நூருத்தீன் செய்த இந்த மிம்பரும் பற்றி எரிந்தது. அதுவரையில் பைத்துல் முகத்தஸில் அந்த மிம்பர் தான் தொடர்ந்து இருந்து வந்தது. அந்த மிம்பரின் சில பகுதிகள் மட்டும் எரிந்தது போக மிஞ்சிய சில பகுதிகள் மட்டும் பைத்துல் முகத்தஸின் நூதன சாலையில் இன்றும் கூட இருக்கிறது. ஆனால் அந்த பைத்துல் இந்த நூருத்தீன் சங்கி செய்த அந்த குறிப்பிட்ட மிம்பரின் படம் இன்று வரையிலும் காணப்படுகின்றது. எனவே இப்படி சலாஹுத்தீன் அய்யூபி தொண்ணூத்தி ஒரு ஆண்டுகளின் பின்னர் மூன்று ஏற்கனவே இரண்டு பெரும் ஆட்சியாளர்கள் போராடி மூன்றாவது ஆட்சியாளராக போராடித்தான் தொண்ணூத்தி ஓராவது ஆண்டு பைத்துல் முகத்தஸை மீட்டுக் கொடுத்தார்கள். இதன் பிறகு பைத்துல் முகத்தஸ் மீட்டதன் பிறகு கிறிஸ்தவ உலகம் எங்களுக்கு தெரியும், இந்த நிலைமையை சும்மா பார்த்திருக்க மாட்டாது. மூன்றாவதும் ஒரு சிலுவை போரை தோற்றுவித்தது. அதாவது ஐரோப்பாவிலிருந்து நிறைய படை வீரர்களை சேர்த்து திரும்பவும் இந்த பைத்துல் முகத்தஸை மீட்டுவதற்காக ஒரு பெரும் படையை அனுப்பி வைத்தார்கள். அந்த படையில் பிரான்ஸ், ஜெர்மனி, பிரான்ஸ், இங்கிலாந்து போன்ற நாடுகளின் மன்னர்களே போராடுவதற்கு வந்தார்கள். அந்த மன்னர்களே அவருடைய தலைமையில் போராடுவதற்கு வந்தார்கள். மிகப்பெரிய படையோடு அவர்கள் வந்தாலும் கூட ஐந்து லட்சம் கிறிஸ்தவ வீரர்கள் கலந்து படையெடுப்பு நிகழ்த்திய போதிலும் கூட நீண்ட காலமாக போராடி ஏறத்தாழ ஐந்து வருடங்கள் போராடியும் சலாஹுத்தீன் அய்யூபியோடு கிட்டத்தட்ட ஐந்து வருடங்கள் இந்த மிக பெரும் நகர்களும் மிக பெரும் நாடுகளின் படை வீரர்கள் மன்னர்களோடு சேர்ந்து வந்தும் கூட சலாஹுத்தீன் அய்யூபியை வெற்றி கொள்ள முடியாமல் அவர்கள் திரும்பி செல்ல வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. லட்சக்கணக்கான போர் வீரர்களை இழந்து செல்வத்தை அழித்துக் கொண்டு மன்னர்களும் அழிந்து சில மன்னர்கள் சிறை பிடிக்கப்பட்டு திருப்பி அவர்கள் ஐரோப்பாவுக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலை தான் ஏற்பட்டது. இதன் பிறகு மூன்றாவது சிலுவை போரை வெற்றிகரமாக முடித்துக் கொண்டு, ஆனால் முழு இஸ்லாமிய உலகத்தையும் சலாஹுத்தீன் அய்யூபியினால் கிறிஸ்தவருடைய செல்வாக்கிலிருந்து காப்பாற்ற முடியவில்லை. பைத்துல் முகத்தஸையும் அதனை அண்டியிருந்த நகர்களையும் தான் சலாஹுத்தீன் அய்யூபி மீட்டுக் கொடுத்தார்கள். அதன் பிறகு அவர்கள் ஐநூத்தி எண்பத்தி ஒன்பது சஃபர் மாதம் இருபத்தி ஏழாம் திகதி மரணித்தார்கள். மிகவும் எளிமையாகவும் மிகவும் சிறந்த ஆட்சியாளராகவும் இருந்ததன் காரணமாக அவர் மரணிக்கும் போது அவருடைய சொத்து இவ்வளவாகத்தான் இருந்தது. நாற்பத்தி ஏழு திருகம் ஒரு தீனார், இவ்வளவுதான். ஒரு பெரிய மன்னராக இருந்த போதிலும் கூட அவருடைய பணமாக அப்போது இருந்தது.
சலாவுத்தீன் அய்யூபியின் மிகவும் முக்கியமான ஒரு ஆலோசகர் அல் காதி அல் ஃபாதில் என்று அழைக்கப்படுபவர். அல் காதி அல் ஃபாதில் உண்மையில் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானியுடைய மாணவர். சலாவுத்தீன் அய்யூபி அடிக்கடி சொல்வார்கள், நான் வெற்றி கொண்ட எல்லா யுத்தங்களிலும் என்னுடைய வாளால் மட்டுமல்ல நான் வெற்றி கொண்டேன், காதி அல் ஃபாதிலுடைய தலையாலும் வெற்றி கொண்டேன், அறிவாலும் வெற்றி கொண்டேன் என்று சொல்வார். இந்த காதி அல் ஃபாதில் தான் சலாவுத்தீன் அய்யூபியை அடக்கம் செய்தார். கபரினுள்ளே இறங்கி சலாவுத்தீன் அய்யூபியின் உடம்பை வைத்தார். அப்படி வைக்கும் போது பக்கத்தில் பதினாறு வருஷமாக சலாவுத்தீன் அய்யூபி போர்க்களத்திலே இருந்து போராடினார். பதினாறு வருஷமாக போராடிய அந்த வாளையும் சலாவுத்தீன் அய்யூபுடைய உடம்பின் பக்கத்தில் வைத்தார்கள். வைத்துவிட்டு அவர்கள் சொன்னார்கள், ஹாத சைஃபு, இந்த வாளை நான் இங்கே வைக்கிறேன், லித்தத்தவக்க அலைஹி ஃபில் ஜன்னா, நீங்கள் இந்த வாளை ஊன்றிக் கொண்டு சொர்க்கத்திலே செல்ல வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் பதினாறு வருடங்களாக போராடிய உங்களுடைய வாளை உங்களுடைய இந்த உடம்போடு சேர்த்து நான் வைக்கின்றேன் என்று கபரின் உள்ளே அவர்கள் வைத்தார். சைஃபுன் யஷ்ஹது லக்க பில் ஜிஹாத் சித்தத்த அஷர சன பின்துசாராத்தின் அலீமத்தின் ஹசமத்தின் நசார். பதினாறு வருடங்களாக போராடி பெரு வெற்றிகளை கண்டு கிறிஸ்தவர்களை தோற்கடித்த இந்த வாளை உங்களுக்கு பக்கத்திலேயே நான் வைக்கிறேன் என்று சொல்லி சலாவுத்தீன் அய்யூபுடைய உடம்பை அந்த காதி அல் ஃபாதில் அந்த கபரினுள்ளே வைத்தார். இதன் பின்னரும் கூட, இந்த மூன்றாவது சிலுவை யுத்தத்தின் பின்னரும் கூட கிறிஸ்தவர்கள் மீண்டும் மீண்டும் படையெடுத்தார்கள். ஏழாவது சிலுவை யுத்தம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு தொடர்ந்து போராடினார். ஆனாலும் கிறிஸ்தவர்களால் இஸ்லாம் உலகத்தை திரும்பவும் பழைய அளவுக்கு போராடி வெல்ல முடியவில்லை. முதலாவது சிலுவை யுத்தத்தின் போது அவர்கள் வந்து ஒரு பெரிய அழிவை முஸ்லிம் உலகத்தின் மீது செய்து பைத்துல் முக்கத்தஸை கைப்பற்றி ஏறத்தாழ ஒரு நூற்றாண்டு காலம், தொண்ணூத்தி ஒரு வருட காலம் பைத்துல் முக்கத்தஸை தங்களுடைய கையின் கீழ் வைத்திருந்தார். இதே போன்ற ஒரு வெற்றியை அவர்களினால் மீண்டும் உருவாக்க முடியவில்லை. நாலாவது, ஐந்தாவது, ஆறாவது, ஏழாவது என்று கிறிஸ்தவ உலகம் முழுக்க இஸ்லாம் உலகத்தை நோக்கி படையெடுத்து வந்தது. என்றாலும் கூட சலாஹுத்தீன் அய்யூபி அவர்களை தோற்கடித்ததன் பிறகு மீண்டும் அப்படியான ஒரு பெரிய வெற்றியை சாதித்துக் கொள்வதனை அவர்களால் நிறைவு செய்ய முடியவில்லை. சில கால பிரிவுகள் மட்டும் கொஞ்ச நாட்களுக்கு அல்லது இரண்டொரு மாதங்களுக்கு அவர்கள் நாலாவது ஐந்தாவது சிலுவை போர்களின் போது பைத்துல் முக்கத்தஸை திருப்பி தங்களுக்கு மீட்டிக் கொள்ள முடிந்தது. ஆனால் அவர்களால் பைத்துல் முக்கத்தஸை நீண்ட காலத்துக்கு வைத்துக் கொள்வதற்கு கிறிஸ்தவர்கள் சக்தி பெறவில்லை. எனவே எனவேதான் மூன்றாவது சிலுவை யுத்தத்தின் பிறகு நிகழ்ந்த சிலுவை யுத்தங்கள் வரலாற்றிலே பெரிய இடத்தை பெறவில்லை. அவை யுத்தங்களாக இருந்தாலும் அவர்கள் சாதித்தவைகள் மிக குறைவாகத்தான் அப்போது இருந்தது.
இறுதியில் நாங்கள் ஒவ்வொரு சிலுவை யுத்தங்களாக பார்த்து கொண்டு வருவதற்கு நேரமில்லை. ஏற்கனவே பார்த்த சிலுவை யுத்தங்களையும் கூட நாங்கள் விரிவாக சொல்லவில்லை. இறுதியில் அதாவது இந்த சிலுவை யுத்த வீரர்கள் எப்படி முழு இஸ்லாம் உலகத்திலும் இருந்து இல்லாமல் போனார்கள். சலாவுத்தீன் அய்யூபியின் பிறகும் அவர்கள் சில பகுதிகள், ஷாமின் சில பகுதிகளிலும் லெபனானின் சில பகுதிகளிலும் அவர்கள் சில சிற்றரசுகளை வைத்து ஆண்டு கொண்டிருந்தார்கள். இவர்கள் எப்படி மொத்தமாக இல்லாமல் போனார்கள் என்று நாங்கள் பார்த்தால், இஸ்லாமிய வரலாற்றில் மம்லூக்கியருடைய ஆட்சி என்ற ஒரு ஆட்சி வருகிறது. அந்த காலப்பிரிவு மன்னர்கள் தான் முழுமையாக இந்த கிறிஸ்தவ வீரர்களை இஸ்லாம் உலகை விட்டு துடைத்து அனுப்பிவிட்டார்கள், ஐரோப்பாவுக்கே திருப்பி அனுப்பிவிட்டார்கள் என்று நாங்கள் பார்க்கிறோம். அந்த வகையில் இஸ்லாமிய உலகத்தின் கிறிஸ்தவ படையெடுப்பை அல்லது சிலுவை யுத்தத்தை கடைசியாக முடித்து வைத்தவர் அஷ்ரப் கலீல் சலாஹுத்தீன் இப்னு கலாஊன் என்ற மன்னர். இந்த கலாஊன் என்ற மன்னர் உண்மையில் கிறிஸ்தவர்களுக்கு எதிராக கடுமையாக போராடி முழுமையாக கிறிஸ்தவர்களை இஸ்லாம் உலகத்திலிருந்து ஒழிக்க வேண்டும் என்பதற்காக முயற்சி செய்தார். ஆனாலும் அவரினால் அதனை முழுமையாக சாதித்துக் கொள்ள முடியவில்லை. எனவே தன்னுடைய மகன் ஹலீல் என்பவரை தன்னுடைய மகன் ஹலீல் என்பவரை அதற்காக நியமித்தார். ஏற்கனவே சலாஹுத்தீன் அய்யூபி தான் பைத்துல் முகத்தஸை மீட்டவர் என்பதன் காரணமாக தன்னுடைய மகனுக்கும் அதே பெயரை வைத்தார். சலாஹுத்தீன் என்ற பெயரை தன்னுடைய மகனுக்கும் வைத்து அந்த பெயரினாலாவது இவர் வெற்றி பெறட்டும் என்று அவர் வைத்தார். அதன் காரணமாக முஸ்லிம் உலகத்திலே கடைசியாக இறுதியாக கிறிஸ்தவர்களை முஸ்லிம் உலகத்திலிருந்து முழுமையாக விரட்டிய அந்த சிறப்பு இந்த சலாஹுத்தீன் இப்னு கலாஊன் என்ற அந்த மன்னருக்கு மன்னரை சேர்க்கின்றது. ஹிஜ்ரி அறுநூத்தி தொண்ணூறில் கிறிஸ்துவுக்கு பின் ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்றில் அக்கா என்ற நகரை, அதாவது இன்று பலஸ்தீனில் இருக்கின்ற அக்கா என்ற நகரை இறுதியாக கைப்பற்றி முழு இஸ்லாம் உலகை விட்டும் கிறிஸ்தவர்களை இந்த மன்னர் அனுப்பி வைத்தார். இது இருநூறு வருடங்களின் பின்னர் நிகழ்ந்தது. இஸ்லாமிய உலகின் மீது கிறிஸ்தவர்கள் படையெடுத்து, அதாவது முதல் சிலுவை யுத்தத்திலிருந்து இதுவரையில் ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூறு வரை தொண்ணூத்தி ஒன்று வரையில் கணக்கு பார்த்தால் இருநூறு வருட காலமாக இஸ்லாம் உலகத்திலே சிற்றரசுகளை அமைத்துக் கொண்டும் அல்லது சில அரசுகளை அமைத்துக் கொண்டும் ஒரு குறிப்பிட்ட காலம் அல்லது ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டு பைத்துல் முகத்தஸை வைத்துக் கொண்டும் கிறிஸ்தவர்கள் ஆட்சி செய்தார்கள், வாழ்ந்து வந்தார்கள். இருநூறு ஆண்டுகளின் பின்னர் தான் அல்லது இரண்டு நூற்றாண்டுகளின் பின்னர் தான் முழுமையாக கிறிஸ்தவர்களை இஸ்லாம் உலகை விட்டு அனுப்புவதற்கு முஸ்லீம்கள் அந்த காலத்திலே சக்தி பெற்றார். எனவே மதிப்புக்குரிய சகோதரர்களே, இந்த வகையில் தான் இஸ்லாமிய உலகத்தின் மீது ஏற்கனவே நாங்கள் சொன்ன அந்த பலவீனங்களின் காரணமாக, சிந்தனா ரீதியான பலவீனங்களின் காரணமாக, நடத்தை ரீதியான பலவீனங்களின் காரணமாகவும், கடைசியாக பிளவுகளின் காரணமாக, பிரதானமாக சிந்தனை ரீதியான பிளவுகள், ஆட்சி ரீதியான பிளவுகளின் காரணமாகவும் இஸ்லாம் உலகம் ஏறத்தாழ ரெண்டு நூற்றாண்டுகள் இருநூறு வருடங்கள் மேற்குலகுக்கு கீழ் வாழ வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. பிறகு அந்த இருநூறு வருடங்களின் பிறகு எப்படி முஸ்லீம்கள் வென்றார்கள் என்று நாங்கள் எடுத்து பார்த்தால், சிந்தனை ரீதியான ஒரு விழிப்புணர்ச்சியும் நல்ல மன்னர்களுடைய ஆட்சியும் ஒற்றுமைப்பட்ட மன்னர்களுடைய நிலைமையின் காரணமாகத்தான் பிறகு முஸ்லீம்கள் ரெண்டு நூற்றாண்டின் பிறகு கிறிஸ்தவர்களை வெல்லுவதிலே, தோற்கடிப்பதிலே, இஸ்லாம் உலகத்தை விட்டு விரட்டுவதிலே அவர்கள் வெற்றி கண்டார்கள் என்று நாங்கள் பார்க்கிறோம். நவீன கால பிரிவிலும், அதாவது இதற்கு ஐந்து நூற்றாண்டுகள் பின்னர், நாங்கள் இங்கே சொல்கின்ற இந்த காலப்பிரிவு ஆயிரத்தி இருநூத்தி சொச்சம், ஆயிரத்தி இருநூத்தி சொச்சத்திலிருந்து ஆயிரத்தி எட்நூத்தி சொச்சம் வரை கிட்டத்தட்ட ஒரு ஆறு நூற்றாண்டு பிந்தி மீண்டும் மேற்கத்திய உலகின் செல்வாக்குக்கு முஸ்லீம்கள் உட்பட்டார்கள். இன்று வரையில் நாங்கள் வாழுகின்ற இந்த காலப்பிரிவு வரையில் மீண்டும் முஸ்லிம் சமூகம் அவருடைய செல்வாக்குக்கு திரும்பவும் உட்பட்டார். மீண்டும் முஸ்லீம்கள் பைத்துல் முகத்தஸை நேரடியாக யூதர்களிடம் இருந்தார்கள், இழந்தார்கள். மறைமுகமாக கிறிஸ்தவர்களிடம் இருந்தார்கள். யூதர்கள் தான் முன்னுக்கு எங்களுக்கு தெரிந்தாலும் கூட அந்த யூதர்கள் பைத்துல் முகத்தஸை கைப்பற்றுவதற்கும் பைத்துல் முகத்தஸை தொடர்ந்து அவருடைய கையில் வைத்திருப்பதற்கும் பிரதானமான காரணமாக இருப்பவர்கள் ஐரோப்பிய நாட்டில் இருக்கின்ற கிறிஸ்தவர்களும் அமெரிக்காவில் இருக்கின்ற கிறிஸ்தவர்கள். இந்த இரண்டு வகையான கிறிஸ்தவர்களும் தான் உண்மையில் அந்த இஸ்ரேல் என்ற நாடு உருவாக்குவதற்கும் அது தொடர்ந்து நிலைத்து நிற்பதற்கும் காரணமாக இருப்பவர்கள். எனவே அந்த வகையில் மீண்டும் ஒரு புதிய வகையான புதிய தோற்றத்தை எடுத்த ஒரு சிலுவை போர் காலப்பிரிவில் தான் உண்மையில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே இதுவும் வெற்றி கொள்ளப்பட வேண்டுமாக இருந்தால் நிச்சயமாக அந்த பழைய பழைய வரலாற்று உண்மைகள் மீண்டும் நிகழ வேண்டிய சந்தர்ப்பம் தான் திரும்பவும் இருக்கிறது. மீண்டும் அந்த இஸ்லாமிய சிந்தனை விழிப்புணர்ச்சி, முஸ்லிம் சமூகத்திலே காணப்படுகின்ற சிந்தனா ரீதியான பிளவுகள், அரசியல் ரீதியான பிளவுகள், இவை அனைத்தும் ஒழிகின்ற போதுதான் திரும்பவும் முஸ்லிம் சமூகம் இந்த புதிய சிலுவை போரிலிருந்து தங்களை மீட்டுக் கொள்ள முடியும். பைத்துல் முகத்தஸை திரும்பவும் மீட்டி எடுப்பது அப்போதுதான் சாத்தியமாக்குவார். உண்மையில் நாங்கள் இப்போது பைத்துல் முகத்தஸை இஸ்லாமிய உலகம் இழந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாவது ஆண்டு பைத்துல் முகத்தஸை இழந்தார்கள். நாற்பத்தி எட்டிலிருந்து இதுவரையில் ஒரு ஐம்பது அறுபது வருடங்களாக அது யூதர்களுடைய கையில் இருக்கிறது. கிறிஸ்தவர்களுடைய கையில் ஏற்கனவே அது அறுபத்தி ஒரு ஆண்டுகள் இருந்தது, தொண்ணூத்தி ஒரு ஆண்டுகள் இருந்தது. முழு இஸ்லாம் உலகத்திலும் கிறிஸ்தவர்கள் ரெண்டு நூற்றாண்டுகள் இருந்தார்கள். அதே போன்ற ஒரு நிலையைத்தான் இப்போதும் நாங்கள் காணுகின்றோம். எனவே இந்த பழைய வரலாறு எங்களுக்கு திரும்பவும் ரசூலுல்லாஹ்வுடைய அந்த ஹதீஸை ஞாபகப்படுத்துகின்றது. அதாவது கிறிஸ்தவர்களோடு அல்லது ரோமர்களோடு அல்லது வெள்ளைக்காரர்களோடு போராடுவது என்பது ஒரு நீண்ட நெடும் போராட்டமாக அமையும். அதற்கு மிகவும் பிரதானமான காரணம் ஏற்கனவே அம்ரு இப்னு ஆஸ் விளக்கிய அந்த ஐந்து முக்கியமான பண்புகளையும் கிறிஸ்தவர்கள் அல்லது வெள்ளைக்காரர்கள் அல்லது ஆங்கிலேயர்கள் கொண்டிருப்பதுதான் அதற்கு முக்கியமான காரணம். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூட இன்னும் ஒரு ஹதீஸிலே சொன்னார்கள், நீங்கள் எப்போது உங்களுடைய சமூகத்தில் மிகச் சிறந்த நிலை காணப்படுகின்றதோ, மிகவும் சிறந்த வாழ்வு முறை காணப்படுகின்றதோ, அப்போது கிறிஸ்தவர்களும் அல்லது ரோமர்களும் அல்லது ஆங்கிலேயர்களும் உங்களோடு சிறந்த முறையில் வாழ்வதற்கு முயலுவார்கள் என்றும் ரசூலுல்லாஹ் இன்னும் ஒரு ஹதீஸிலே சொல்லியிருக்கிறார். எனவே மதிப்புக்குரிய சகோதரர்களே, இந்த உண்மை எங்களுக்கு எதனை காட்டுகின்றது என்றால், மீண்டும் இஸ்லாமிய சமூகம் பழைய நல்ல நிலைக்கு வருமாக இருந்தால், ஆட்சி ரீதியாகவும் நடத்தை ரீதியாகவும் சிந்தனா ரீதியாகவும் பழைய நிலைமைக்கு வருமாக இருந்தால் நிச்சயமாக இஸ்லாம் உலகம் மீண்டும் தன்னுடைய பைத்துல் முக்கத்தஸை மீட்டுக் கொள்ளும். இஸ்லாம் உலகம் ஒரு உயர்ந்த நிலைமைக்கும் மேற்கத்திய உலகத்தின் ஆதிக்கத்திலிருந்து மீடு மீளுகின்ற நிலைமையும் அப்போதுதான் உருவாகும் என்று நாங்கள் கருத முடியும். இப்போது நாங்கள் இதனோடு இந்த சிலுவை போர் பற்றிய பகுதியை முடித்துக் கொள்கின்றோம். சிலுவை போர் பற்றிய ஒரு சாதாரண அறிமுகத்தை மட்டுமே எங்கள் நான் இப்போது தர முடிந்தது. இப்போ நாங்கள் இதோட முடித்துக் கொள்கிறோம். வாஹ்தான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.